omsaravanabhava. Vetrivel முருகனுக்கு அரோகரா. திருத்தணி முருகனே துணை. முருகப்பெருமானுடைய அருள் அவருடைய பக்தர்களாகிய நம் அனைவரையும் எப்போதும் உடனிருந்து காக்கும். முருகப்பெருமான வணங்குறவங்களுக்கு தெரியும், முருகப்பெருமான் வேற திருப்புகழ் வேறன்னு கிடையாது. முருகப்பெருமான நாம முருகான்னு சொல்லி வணங்கினாலே அளப்பரிய பலன்களை வாரி வழங்குவார். அதுலேயும் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழை சொல்லி மனமுருகி முருகப்பெருமானை வணங்கினால் வள்ளல்களுக்கெல்லாம் வள்ளலான முருகப்பெருமான் வாரி வாரி வழங்குறத நம்ம ரெண்டு கையால வாங்குறதுக்கு ரெண்டு கை பத்தாது. பன்னிரு கையோன் வாரி வழங்குவதை பெறுவதற்கு நமக்கு ரெண்டு கை பத்தாது. ஆமாங்க, நாம முருகப்பெருமான திருப்புகழ் பாடி ஒவ்வொரு முறையும் நாம முருகனை பிரார்த்தனை செய்யும் போதும் நீங்களே உணர முடியும். முதல்லையே உங்களுக்கு மன நிறைவு கிடைச்சிரும். அதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா முருகன் கொடுக்கக்கூடிய அருளை பெறும்போது அருள் மட்டுமல்ல, பொருள், கல்வி, செல்வம் எல்லாமே அதோட ஆரோக்கியமும் நம்மளை வந்து சேரும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் திருப்புகழ்ல மருந்து மாதிரி நமக்கு அருணகிரிநாதர் அருளி இருக்கிறார். உடம்பு சரியில்லையா, அதுக்கு ஒரு திருப்புகழ் இருக்கு. மனசு சரியில்லையா, அதுக்கு ஒரு திருப்புகழ் இருக்கு. இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு அருணகிரிநாதர் முருகப்பெருமானால் அருணகிரிநாதரை கருவியாக பயன்படுத்தி அருளப்பட்ட அருட்கொடைதான் திருப்புகழ். நாம திருப்புகழை வந்துட்டு ஒவ்வொரு முறையும் சொல்லும் போது நாம நம்ம கூடவே முருகர் இருக்கிறத நிச்சயமா உணர முடியும். இப்போ குழந்தைங்கெல்லாம் தேர்வு எழுதிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு தேர்வுக்கான எளிய மந்திரத்தை நான் ஏற்கனவே ஒரு பதிவுல கொடுத்திருக்கேன். இந்த பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, திருப்புகழ்ல வந்து நாம கல்வியில் சிறக்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு திருப்புகழ் இருக்கு. நிறைய பேர் என்ன நினைச்சிடுறாங்கன்னா, திருப்புகழ்னாலே சந்த தமிழ்ல இருக்கும், சந்த நடையில இருக்கும், அதை படிக்கிறது கஷ்டம், பாடுறது கஷ்டம்னு நினைச்சுக்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. முருகனுடைய அருள் இருந்தா திருப்புகழை நம்மளால ரொம்பவே எளிமையா கத்துக்கிட்டு சொல்ல முடியும். அதுலயும் குறிப்பா இந்த கல்வியில் சிறக்கிறதுக்காக இருக்கக்கூடிய இந்த திருப்புகழ் ரொம்பவே எளிமையான ஆஹ் தமிழ்லையும் ஆஹ் முருகப்பெருமானுடைய அருளால குழந்தைங்களால கூட எளிமையா சொல்லக்கூடிய அமைப்புல தான் இந்த திருப்புகழ் இருக்கும். இந்த திருப்புகழை யார் வேணாலும் சொல்ல முடியும். குழந்தைங்களுக்கும் நாம இத சொல்லி கொடுத்து குழந்தைங்களை கல்வியில சிறக்க வைக்கலாம். அவங்களுக்காக முதல்ல பெற்றோர்கள் சொல்ல ஆரம்பிப்போம். அதுக்கப்புறமா நாம சொல்ல சொல்ல அவங்களும் நம்ம கூடவே சேர்ந்து சொல்வாங்க. இதோ கல்வியில் சிறக்க சொல்ல வேண்டிய திருப்புகழ்.
மதியால் வித்தகனாகி மனத்தால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோகத்து அருள்வாயே. நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோய் கதியே சொற்பரவேலே கருவூரிற் பெருமாளே. நாலே நாலு வரியில வரக்கூடிய இந்த திருப்புகழ் ரொம்பவே எளிமையா இருக்கும். இப்ப நாம இந்த திருப்புகழுக்கான சொல் விளக்கத்தை பார்க்கலாம். என் புத்தியை கொண்டு நான் ஒரு பேரறிவாளனாகி என் மனம் நன்னெறியின் செல்ல அதனால் நான் ஒரு உத்தம மனிதனாகி சிவஞானத்தில் என் சிந்தை ஊன்றுவதாகி மேலான யோக வழியை நான் பற்றும்படியாக அருள் புரிவாயாக. என் செல்வமே அழிவில்லா பொருளே, எனது தியான பொருளே, சிறந்த பேரின்பப் பொருளானவனே, எனக்கு புகலிடமே, எல்லோராலும் புகழப்பெறும் மேலான செவ்வேலே, கருவூர் தலத்தில் எழுந்தருளிய பெருமாளே அப்படிங்கிறது தான் இந்த திருப்புகழுக்கான நூல் விளக்கமாகும். இந்த எளிமையான திருப்புகழை முதல்ல நாம கத்துக்குவோம். அதுக்கப்புறமா நம்ம குழந்தைகளுக்காக சொல்வோம். நாம சொன்னாலே குழந்தைங்களுக்கு முருகனுடைய அருள் நிச்சயமா கிடைக்கும். நாம சொல்ல ஆரம்பிச்சா போதும், குழந்தைங்களும் நம்மளோட சேர்ந்து சொல்ல ஆரம்பிப்பாங்க. வரக்கூடிய தலைமுறை நல்ல அறிவோட இருந்தா தான் நம்மளுடைய வீடு மட்டும் இல்ல, நாடும் சிறக்கும். குழந்தைகள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். தேர்வுல நல்லா படிச்சு முருகன் அருளோட நல்ல ஞானத்தையும் பெற்று நல்ல மதிப்பெண்களை பெற வேண்டும் என்று முருகப்பெருமானை மனதார வேண்டி வணங்குகிறேன். மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, குமரவேல் முருகனுக்கு அரோகரா, வடிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.